வணக்கம் நண்பர்களே. குழந்தைகளுக்கு இணை உணவுகள் காம்ப்ளிமெண்ட்ரி ஃபீடிங் ஆரம்பிக்கக்கூடிய பெற்றோர்கள் காமனாக கேட்கக்கூடிய கேள்வி என்னென்னா பார்த்தீங்கன்னா, எந்தெந்த உணவு எப்போ ஆரம்பிக்கலாம், முட்டை எப்போ சார் கொடுக்கலாம், மஞ்சக்கருவா வெள்ளைக்கருவா, நான்வெஜ் எப்போ ஆரம்பிக்கலாம், அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த நட்ஸ் எல்லாம் எப்போ ஆரம்பிக்கலாம், சத்து மாவு எப்போ ஆரம்பிக்கலாம், இதில் நிறைய குழப்பங்கள் இருக்குது. இது பற்றி அறிவியல் ஆதாரப்பூர்வமாக எப்படி பண்ணணும் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். இது சமீபத்தில் நம்ம இந்திய குழந்தை நல சம்மேளனம் ஐஏபின்னு சொல்லுவோம், அதோட ஸ்டேட் கான்ஃபரன்ஸில் நான் மற்ற குழந்தை நல மருத்துவர்கள்கிட்ட ஒரு டாக் கொடுத்துருந்தேன், சரிங்களா? அதோடைய சாராம்சம், ஒரு எவிடன்ஸ் பேஸ்டான ஒரு இதோட சாராம்சம் கவனிங்க. பொதுவாக குழந்தைகளுக்கு இணை உணவு எப்போ ஆரம்பிக்கணுங்கிறதுலேயே நிறைய குழப்பங்கள் இருக்குங்க. நிறைய பேர் மூணு மாதம் நாலு மாதத்துலேயே வந்து கேட்பாங்க, சார் பிஸ்கட் ஆரம்பிக்கலாமா, அப்புறம் வந்து இனிப்பு இல்லாத பிஸ்கட் ஆரம்பிக்கலாமா, அது கூழ் ஆரம்பிக்கலாமான்னு கேட்பாங்க. முதல்ல ஒரு விஷயம் தெளிவாக தெரிஞ்சுக்கணும், குழந்தைங்களுக்கு இணை உணவுகள் ஆரம்பிக்க வேண்டிய வயது ஆறு மாதம் பூர்த்தி அடைந்தவுடன், சரிங்களா? சிக்ஸ் மந்த்ஸ் கம்ப்ளீஷன் ஆன பின்னாடி தான் இணை உணவுகள் ஆரம்பிக்கணும், சரிங்களா? இதில் பெருசாக காம்ப்ரமைஸ் வேண்டாம். அந்த சில காரணங்களுக்காக குழந்தை நல மருத்துவர் வேறு ஏதாவது சொல்லலாம், பட் மற்றபடி ஆறு மாதங்கிறத ஃபிக்ஸ் பண்ணிக்கங்க. இதில் எதுவும் மாற்று கருத்தே வேண்டாம். நம்பர் ஒன், ரைட்டு. இணை உணவுகள்னு ஏன் சொல்கிறோம் அப்படின்னா, தாய்ப்பால் கொடுத்துட்டு இருக்கிறோம் அப்படியே நிறுத்திட்டு அப்படியே வந்து வேற உணவுகளுக்கு மாறுறது கிடையாது. அதனால தான் முன்னாடி வீனிங் அப்படின்னு ஒரு வேர்டு யூஸ் பண்ணிட்டு இருந்தோம் ஆங்கிலத்தில் மருத்துவத்தில். இப்போ அதை யூஸ் பண்ணுறது இல்லை. ஏன்னா தாய்ப்பாலோட சேர்ந்து உங்களுக்கு இணை உணவுகள், இணை உணவுகள்ங்கிறதே நல்ல பேர். அப்புறம் ரீசெண்டாக ஒரு ஸ்ரீலங்கா கைட்லைன்ஸ் பார்த்தேன், அதில் இன்னும் அருமையான ஒரு பேர் இருந்துச்சு, குறை நிரப்பு ஊட்டுதல் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்படின்னா என்ன, இதில் வரக்கூடிய குறைகளை நிரப்புறதுக்கான ஒரு உணவு அப்படிங்கிற மாதிரி சூப்பராக இருந்துச்சு அந்த வார்த்தை. எந்தெந்த ஃபுட்டு எப்போ ஆரம்பிக்கணும்? பொதுவாக எல்லாரும் வந்து ஆரம்பிக்கும் போது இந்த ஏதாவது ராகி கூழ், அரிசி கஞ்சி இதெல்லாம் ஆரம்பிப்பாங்க. இதிலலாம் வந்து எந்த விதமான குழப்பமும் இல்லை. பழங்கள் ஆரம்பிப்பாங்க, கிழங்குகள் ஆரம்பிப்பாங்க. ஸோ இது ஆல்ரெடி நான் வீடியோஸ் டீட்டெயிலாக இருக்குது, அதை பார்த்துக்கலாம். இந்த குழப்பமான விஷயங்களில் தான் நம்ம வந்து என்னன்னு பேசுவோம். நம்பர் ஒன், முட்டை எப்போ ஆரம்பிக்கலாம் அப்படின்னா ஆக்சுவலாக ஆறு மாதத்துலேருந்தே ஆரம்பிக்கலாங்க, எந்த தவறும் கிடையாது. முன்னாடி சில நம்பிக்கைகள் இருந்துச்சு, ஒன்பது மாதத்தில் சில தடுப்பூசி போடுவோம், அதுக்கும் முட்டைக்கு ஏதாவது அலர்ஜி ஏதாவது ஆயிருமா, அதுக்கு முன்னாடி ஆரம்பிச்சு அப்படின்லாம் சில குழப்பங்கள்லாம் இருந்துச்சு குழந்தை நல மருத்துவர்கிட்டே. அதனால் அப்போல்லாம் அந்த காலத்தில் டாக்டர்ஸே நீங்கள் ஒன்பது மாதத்துக்கு மேலே ஆரம்பிங்க அப்படின்லாம் சொல்லுவாங்க. இப்போ அதெல்லாம் எதுவும் இல்லை அப்படின்னு ப்ரூவ் ஆயிடுச்சு. எந்த முட்டை ஆரம்பிக்கிறது எந்த குழப்பமும் தேவையில்லை. அதில் மஞ்சக்கருவா வெள்ளைக்கருவா அப்படின்னு கேட்டிங்கன்னா, பொதுவாக வெள்ளைக்கருவில் தான் உங்களுக்கு ஓவால்புமின், ஓவோமியூகாயின்னு சொல்லிட்டு சில அலர்ஜியை ஏற்படுத்தக்கூடிய புரதங்கள் இருக்கும். ஆனால் நம்ம முட்டையை சமைக்கும் பொழுது, வேக வைக்கும் போது அந்த பெரும்பாலான புரோட்டீன்கள் வந்து உங்களுக்கு டீநேச்சர் ஆகிடும். அதனால் பெரிதாக பிரச்சனை இல்லை. ஸோ சமைத்த வேக வைத்த முட்டையை குழந்தைங்களுக்கு கொடுக்கும்போது வெள்ளைக்கருக்கும் மஞ்சக்கருக்கும் மிகப்பெரிய லெவலில் அதனுடைய அலர்ஜி ப்ரொஃபைலில் வித்தியாசம் கிடையாது. அதனால் இரண்டையும் ஒட்டுக்க ஆரம்பிக்கலாம். ஆறு மாதத்திலேயே ஆரம்பிக்கிறதுல எந்த தவறும் கிடையாது. அது ஜீரணமாகுமா அதெல்லாம் யோசிக்கவே தேவையில்லை. ஒரு அருமையான ஆராய்ச்சி ஏஏபின்னு சொல்லக்கூடிய அமெரிக்கன் அகாடமி ஆஃப் பீடியாட்ரிக்ஸில் ஒரு ஆராய்ச்சி ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. ஆறு மாதத்தில் முட்டை ஆரம்பிக்கும் போது உங்களுக்கு வளர்ச்சி குறைபாடு, அதாவது வெயிட்டு கம்மியாக இருக்கிறது, ஹைட்டு கம்மியாக இருக்குது, இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் ஐம்பதுலேருந்து எழுபத்தஞ்சு சதம் வரைக்கும் குறையுது இந்த தன்மையெல்லாம் அப்படின்னு அருமையாக வந்து ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. ஆரம்பத்திலேயே ஆறு மாதம் முடிந்து நீங்கள் காம்ப்ளிமெண்ட்ரி ஃபீடிங் இணை உணவுகள் ஆரம்பிக்கும் பொழுதே ஒன்று ரெண்டு வாரத்தில் முட்டை ஆரம்பிக்கிறதுல எந்த குழப்பமும் கிடையாது. ஸோ இது வந்து தாராளமாக ஆரம்பிக்கலாம். வெள்ளை மஞ்சள் ரெண்டுமே சேர்ந்து ஆரம்பிக்கலாம். நெக்ஸ்ட்டு, அசைவ உணவுகள் எப்படி ஆரம்பிக்கிறது? இறைச்சி உணவுகள், சரிங்களா, கறி, கோழி, மீன் எப்போ ஆரம்பிக்கிறது? இதுவும் பொதுவாக வந்து ஜீரணம் ஆகாது அப்படின்னு நம்ம ஊரில் நிறைய பேர் ஒம்பது மாதம், அப்புறம் வந்து பத்து மாதம், ஒரு வயது அப்படின்னு பொதுவாக உண்டு, சரிங்களா. நாங்களே அந்த காலத்தில் ஒம்பது மாதத்துக்கு மேலே தான் சொல்லிட்டு இருப்போம். ஏன்னா ஏதாவது இன்ஃபெக்ஷன்ஸ் ஆகுமா? நம்ம ஊரில் வந்து பார்த்திங்கன்னா ஜீரணம் அப்படிங்கிறத விட இன்ஃபெக்ஷன்ஸ் ஏதாவது வெளியே எடுக்கிறாங்க, ஏதாவது இறைச்சியிலேருந்து ஏதாவது கிருமி தாக்கம் வந்துருமா, குழந்தைக்கு சிரமம், இந்த மாதிரி ஒரு கவலை இருந்துச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா அந்த குழப்பமும் எதுவுமே கிடையாதுங்க. அசைவ உணவுகள் தாராளமாக ஆறு மாதம் முதல்ல ஆரம்பிக்கலாம். இதுவும் உலக சுகாதார நிறுவனம் அவங்களோட ரீசன்ட் காம்ப்ளிமெண்ட்ரி ஃபீடிங் கைட்லைன்ஸில் தெள்ள தெளிவாக சொல்லியிருக்காங்க. அனிமல் சோர்ஸ் ஃபுட்ஸ் ஏஎஸ்எஃப்னு சொல்லுவோம். இறைச்சி உணவுகள் அல்லது மிருகத்திலிருந்து பெறக்கூடிய ஈவன் முட்டை மாதிரியான உணவுகளை கட்டாயம் அசைவம் சாப்பிடுபவர்களாக இருந்தால் ஆறு மாதத்திலே ஆரம்பிக்கணும் அப்படின்னு தான் சொல்கிறாங்க. அருமையாக உங்களுக்கு இரும்பு சத்து குறைபாடு, ஜிங்க் குறைபாடு இதெல்லாம் வந்து அருமையாக இறைச்சி உணவுகளை வேகமாக ஆரம்பிக்கும் போது உங்களுக்கு இம்ப்ரூவ் ஆகும் அப்படின்னு தெரிய வந்திருக்கு. நிறைய ஆராய்ச்சிகளில் வளர்ச்சி குறைபாடுகளும் பெருமளவில் உங்களுக்கு வந்து குறையுது அப்படிங்கிறது தெரிய வந்திருக்கு. ஸோ நிறைய பேர் அசைவ உணவுகள் அப்படின்னா சும்மா அந்த சூப்பு வச்சு அந்த குழம்பு மட்டும் குழந்தைங்களுக்கு கொடுப்பாங்க சாப்பாட்டில் போட்டு. அது அசைவ உணவு கிடையாதுங்க. அது வந்து ஒன்று சும்மா சாம்பார் உணவு தான் அது. அசைவ சாம்பார், அசைவ குழம்பு உணவு, அது உண்மையான அசைவ உணவு கிடையாது. நீங்கள் நல்லா அந்த கறியோ மீனோ சிக்கனோ நல்லா வேக வச்சு வேணா உங்களுக்கு வேணால் மிக்சியில் கூட லைட்டாக அடிக்கிறதுனா நல்லா அடிச்சுட்டு, சரிங்களா, அதை வந்து சாப்பாடு கூட பருப்பு கூட காய்கறிகள் கூட அதெல்லாம் கலந்து ஒரு மேஷ் பண்ணி உங்களுக்கு உணவாக குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். அது திப்பி திப்பியாக இருக்கக்கூடாது, குழந்தைங்க தொண்டையில் மாட்டக்கூடாது, அவ்வளோதான் நமக்கு க்ரைட்டீரியா. மற்றபடி ஜீரணம் தாராளமாக ஆறும். ஸ்ரீலங்காவோட ஒரு கைட்லைன்ஸில் நான் சமீபத்தில் பார்த்துருந்தேன். அருமையாக இணை உணவு ஆரம்பித்து ரெண்டாவது வாரத்திலேயே நீங்கள் வந்து மீன் இறைச்சிலாம் வந்து இதோட கலந்து கொடுங்க அப்படின்னு சூப்பராக போட்டிருந்தாங்க. அருமையான கைட்லைன்ஸு. ஸோ அந்த மாதிரி எந்த குழப்பமும் தேவையில்லை. அசைவ உணவுகள் ஆறு மாதத்திலேயே ஆரம்பிக்கலாம். மூணாவது, இந்த அலர்ஜி சம்மந்தமான உணவுகள் எப்போ ஆரம்பிக்கலாம்? நட்ஸு நிறைய பார்த்தீங்கன்னா நீங்கள் தானியங்கள் ஆரம்பிங்க, ஆனால் சத்து மாவு கூழ் கொஞ்சம் லேட்டாக ஆரம்பிக்கலாம். அது வந்து எங்களுக்கே மருத்துவர்களே குழம்பு வச்சு நானே முன்னாடிலாம் சொல்லியிருந்திருக்கேன். பட் அதுவும் இப்போ ரீசெண்டாக இல்லைன்னு தெரிய வந்திருக்கு. முன்னாடி என்ன நினைப்பாங்கன்னா இந்த நட்ஸு, பாதாம் இதெல்லாம் வந்து வேர்க்கடலை இதெல்லாம் கொஞ்சம் அலர்ஜி சிலருக்கு ஏற்படுத்தலாம், அதனால் இந்த அலர்ஜி ஏற்படுத்தக்கூடிய உணவுகள்லாம் லேட்டாக ஆரம்பிக்கிறது நல்லது அப்படின்னு ஒரு நம்பிக்கை இருந்துச்சு. அதுக்கப்புறம் நிறையா வந்து சில ஸ்டடீஸ் வந்து பண்ணியிருந்திருக்காங்க. ஈட் ட்ரையல், லீப் ட்ரையல் அப்படின்லாம் சொல்லுவோம். அதெல்லாம் பண்ணி என்ன தெரிய வந்திருக்கு அப்படின்னா, எது எதெல்லாம் அலர்ஜி வரும்னு நினைக்கிறோமோ அந்த உணவுகளை சீக்கிரமாக ஒரு ஆறு மாதத்துலேயே நம்ம ஆரம்பிக்கிறது அலர்ஜி வரத்துக்கான வாய்ப்புகளை குறைக்குது. நீங்கள் அலர்ஜி வர வாய்ப்பு இருக்குன்னு சொல்லிட்டு அதை நீங்கள் லேட்டாக ஆக்க ஆக்க உங்களுக்கு அலர்ஜி வரத்துக்கான வாய்ப்புகள் அதிகம் ஆகலாம். ஸோ அதனால் எல்லாத்துக்கும் அலர்ஜி வர நூற்றில் ரெண்டு பேர்த்துக்கோ மூணு பேர்த்துக்கோ ஏதாவது அலர்ஜி இருக்கலாம், நட்ஸ் அந்த மாதிரிலாம். ஆனால் சீக்கிரம் ஆரம்பிங்க, ஒரு ஆறு மாதத்துலேயே ஆரம்பிச்சிங்கன்னா அவங்க உடம்பு வந்து அது பழகிக்கும். அதுக்கு நிறைய மருத்துவ காரணங்கள் இருக்குதுன்னு தெரிய வந்திருக்கு. ஸோ அது வந்து மெயினாக அந்த முட்டையாகட்டும், அல்லது வந்து இந்த சீ ஃபுட்டு, இறால் அந்த மாதிரியான நண்டு, இந்த மாதிரியான உணவுகள், அப்புறம் வந்து இந்த நட்ஸ் வகைகள், வேர்க்கடலை, இதெல்லாம் பொதுவாக அலர்ஜி உணவுகள்லாம் எப்போ ஆரம்பிக்கலாம்னு ஸ்டடி பண்ணி பார்த்துருக்காங்க. முன்னாடியே ஆரம்பித்த குழந்தைங்களுக்கு தான் அலர்ஜி கம்மியாக இருந்திருக்கு, லேட்டாக ஆரம்பித்த குழந்தைங்களுக்கு அலர்ஜி அதிகமாக இருந்திருக்கு. ஸோ இதில் குழப்பமே வேணாம். ஸோ அப்போ நீங்கள் நட்ஸு கலக்கிறது, ஒரு ராகிக்கூழில் நட்ஸு கலந்து கொடுக்கறது, சத்து மாவு கூழ் மாதிரி கொடுக்கறது, இதெல்லாம் நீங்கள் முன்னாடியே ஆரம்பிக்கலாம். எந்த குழப்பமும் தயக்கமும் தேவையில்லை. அதை ஏர்லியராகவே நீங்கள் ஆரம்பிச்சிருங்க. ஸோ இதுவும் எந்த விதமான சந்தேகமும் உங்களுக்கு தேவையில்லை. அப்புறம் உப்பு சர்க்கரை சேர்க்கலாமா, இதை பற்றி டீட்டெயிலாக ஆல்ரெடி வேறு தனி காணொலியாகவே இருக்குது. இருந்தாலும் ஷார்ட்டாக சொல்லிடுறேன். உங்களுக்கு உப்பு சேர்த்தவே கூடாது ஒரு வயசு வரைக்கும்னு சில நம்பிக்கைகள் இருக்குது. சில குழந்தை நல மருத்துவர்களும் இது சொல்கிறத பார்க்க முடியுது. இது குழந்தை நல மருத்துவர்களுள்ளே ஒரு கான்ஃப்ளிக்ட் இருக்கிற ஒரு விஷயங்க. அதாவது உப்பு வந்து சேர்த்தா அது ஏதோ பின்னாடி பிபி, ஹார்ட் இதெல்லாம் அதிகமாகும் அப்படின்னு ஒரு நம்பிக்கை இருக்குது. ஆனால் இந்த பண்ண ஆராய்ச்சிகள் வந்து பெருசாக சாலிடான எவிடன்ஸ் இல்லாதவை, சரிங்களா? அதாவது சின்ன வயசில் உப்பு ஆரம்பிக்கிற குழந்தைங்களுக்கு எட்டு வயசில் ஆவரேஜாக பிபி வெறும் ஒன்றுலேருந்து ஒன்றரை பாயிண்ட் வரைக்கும் தான் வந்து கொஞ்சம் ஒரு டிஃப்ரென்ஸ் இருக்குது. அதுவும் சிக்னிஃபிகண்ட் இல்லை ஆராய்ச்சிகள் படி அப்படின்னு தான் தெரிய வந்திருக்கு. ஒன்றுலேருந்து ஒன்றரை பாயிண்ட் பிபிங்கிறது ஒன்றுமே கிடையாது. ஸோ அது பெரியவங்களுக்கு ஃபாலோ பண்ணி அவங்களுக்கு வந்து பதினாறு வயசில் அந்த மாதிரி ஏதாவது பிபி இவங்களுக்குலாம் வருதான்னு டைரெக்டாக எந்த விதமான ஆராய்ச்சியும் கிடையாது. ஸோ இது ஒரு அனுமானத்தில் உங்களுக்கு உப்பு வந்து கிட்னிக்கு ஒத்துக்காது, உப்பு வந்து பிபி அதிகம் பண்ணும் அப்படிங்கிறது தான். அதை விட ஆராய்ச்சிகள் என்ன தெரிய வந்திருக்கு அப்படின்னா, உப்பை குறைக்கிறத விட நீங்கள் மாவுச்சத்தை சரியான அளவில் நீங்கள் கொடுக்குறீங்க, மற்ற புரதங்கள் அப்புறம் ஃபைபர், பழங்கள், காய்கறிகள் அதை கொடுக்கறது தான் பெரியவங்களுக்கே வந்து ரத்த அழுத்தத்தை குறைக்குது. அதனால் இந்த உப்பு பற்றின ஒரு அதீத ஃபோபியாலேருந்து கொஞ்சம் வெளியே வரணும். ஸோ மிதமான லெவலில் உப்பு சேர்க்கறதுல எந்த தவறும் இல்லை. எந்த WHO, அப்புறம் ஐஏபி இந்திய குழந்தை நல சம்மேளனம், ஏஏபி அமெரிக்க குழந்தை நல சம்மேளனம், இவங்க யாருமே உப்பே சேர்த்தக்கூடாதுன்னு சொல்றதில்ல. ஹை ப்ராசஸ்டு ஃபுட்டில் சும்மா சிப்ஸ் மாதிரி ஏதோ ஒன்று போட்டு அதில் உப்பு நிறையா இருக்கிற உணவு கொடுக்கக்கூடாது அப்படின்னு தான் கைட்லைன்ஸ் இருக்குது, சரிங்களா? உலக சுகாதார நிறுவனமே உப்பே நீ தொடக்கூடாது ஒரு வயசு வரைக்கும்னு எந்த கைட்லைன்ஸுமே கிடையாதுங்க, சரிங்களா? சில கண்ட்ரீஸில் மட்டும் யூகே அங்கெல்லாம் இருக்குது, மற்ற கண்ட்ரீஸில் இல்லை, சரிங்களா? அதனால இதில் பெரிய குழப்பம் தேவையில்லை. நம்ம சும்மா மினிமலாக சேர்க்கறதுல தவறு கிடையாது. அல்லது நீங்கள் வந்து குழந்தை இந்த நேச்சுரல் சுவையை நீங்கள் பழக்கணும்னு நினச்சா இன்னும் ரெண்டு மாதம் உப்பு இல்லாமல் கொடுக்கலாம். பட் ஒரு ஏழு எட்டு மாதத்தில் நீங்கள் உங்கள் சாம்பார், ரசம் இந்த டேஸ்ட்டை சேர்த்துக்கிறதுல எந்த தவறும் இல்லை. சர்க்கரை ரொம்ப மினிமலாக கூழில் அதெல்லாம் சேர்க்கறதுல தவறு இல்லை. ஆனால் வந்து ரொம்ப இனிப்பு சுவையை அதிகமாக்கி அவங்களுக்கு இனிப்புக்கு அடிமையாக்குற மாதிரி நீங்கள் மாற்ற வேண்டாம். அது டெஃபினட்டாக குழந்தைக்கு லாங் டேர்மில் நல்லதில்லை. அப்புறம் அவங்க இனிப்பு சுவைக்கு அடிமையாயிடுவாங்க.
எல்லாமே இனிப்பாக வந்து எதிர்பார்ப்பாங்க. ஸோ சர்க்கரை வந்து தொடவே கூடாதுன்னு இல்லை, பட்டு மினிமலாக தேவையான அளவு வேணும்னா போட்டுக்கலாம். உப்பும் அதே மாதிரி தேவையான அளவு நம்ம சாம்பார் ரசம் போடுறது போட்டுக்கலாம். அதிகமான உப்பு வேண்டாம், அதிகமான சர்க்கரை டெஃபினட்டாக வேண்டாம், சரிங்களா? இதில் வந்து குழப்பமே இருக்கக்கூடாது. ஸோ இணை உணவு ஆரம்பிக்கும் போது எது எது எப்போ ஆரம்பிக்கணும், இதில் வந்து என்ன குழப்பம், இதெல்லாமே உங்களுக்கு இந்த காணொலி மூலமாக தெளிவாக இருக்கும்னு நம்புகிறேன். தொடர்ந்து இணைந்திருங்கள், இன்னும் நிறையா பேசலாம்.